சிற்குணத்தார் தெரிவு அரு நல்நிலை எற்கு உணர்ந்த அரிது எண்ணிய மூன்றனுள் முற்குணத்தவரே முதலோர் ஆவார். நற்குணக் கடல் ஆடுதல் நன்று ஆரோ. சிற்குணத்தார் மெய்யறிவினராகிய கடவுள் தெரிவு அரு நல்நிலை தெரிந்து கொள்ளுதற்கு அரிய நல்ல தன்மை. எற்கு உணர்ந்த அரிது என்னால் எடுத்துரைத்து உணர்தல் அரியதாகும். இருப்பினும் எண்ணிய மூன்றனுள் சான்றோர்களால் எண்ணப்பட்ட சத்துவம், ரஜசம், தமசம் என்ற மூன்று குணங்களில் முற்குணத்தவரே முதலோர். முதலில் சொல்லப்பட்ட தத்துவ குணம் கொண்டவரே மேலோர் ஆவர். அவர் நற்குணக் கடல், அம்மேலோரின் நற்குணமாகிய கடலிலே ஆடுதல் நன்று. அதாவது இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிற்குணத்தார் தெரிவு அரு நல்நிலை எற்கு உணர்த்த அரிது எண்ணிய மூன்றனுள் முற்குணத்தாரே முதலோர் ஆவர். நற்குணக்கடல் ஆடுதல் நன்று ஆரோ. என்ன சிம்பிளா சொன்னா, மெய்யறிவினராகிய கடவுள் அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு மூணு குணங்கள் மனிதனுக்கு இருக்கும். அதை சொல்றது வந்து மெய்யறிவினாகிய கடவுளை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இருந்தாலும் அதை இந்த மனிதர்களுக்கு மொத்தம் மூன்று குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அது வந்து சத்துவ குணம், ரஜச குணம், தமச குணம். இது வந்து மகாபாரதத்துல பகவத்கீதையில வரும் இந்த மூணு குணம். இந்த மூணு குணத்துல முதல் குணமா இருக்க சத்துவ குணம் கொண்டவரே மேலானவர். அவர்களோட பழகுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.